ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ராகு கேது பெயர்ச்சி கும்பராசிக்கான பலன். ஜென்ம ராசிக்குள்ள ராகுவும் ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடமான சிம்ம ராசிக்குள்ள கேதுவும் இருக்கக்கூடியது நிச்சயமாக ஒரு விதத்தில் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால நெளிவு சுழிவு ஒரு விதமான உந்துதல் இருக்கும், முன்னேற துடிப்பாங்க, ஆசைகள் இருக்கும், ஆசையை அடையிறதுக்கான வேகம் வெறி கட்டாயமாக இருக்கும். அதாவது தவறான பாதையில் செல்லாமல் தன்னுடைய ஆசைகளை சரியான பாதையில் சரிபற்றி வெற்றி பெறுறது சிறப்பு. ஏன்னா ராகு தவறான வழியிலுமே கூட வெற்றி பெற துடிக்கும். ஆனால் ஒரு விதமான வேகம், உந்துதல், முயற்சி செய்கிறதுக்கான அந்த ஆற்றலை கண்டிப்பாக ராகு கொடுக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே ராகு இருக்கிறதுனால ஆசையின் காரணமாக தவறான பாதையில் செல்வது, தவறான செயல்கள் செய்வது, இழிவான செயல்களை செய்து பேரை கெடுத்து கொள்வது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி ராகு முன்பின் மூன்றாம் இடத்தை கட்டுப்படுத்துவார். மூணாம் இடமான மேஷ ராசியையும் பின் மூணாம் இடமான தனுஷ ராசி லாபஸ்தானத்தை ராகு பார்க்கறதுனால உங்களுடைய உழைப்பு, முயற்சிக்கான வேகம், வீரியம், சுறுசுறுப்பு, சிறுதூர பிரயாணம், வெற்றி பெற துடிக்கிறது, புகழை அடைய துடிக்கிறதுன்னு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கான முயற்சிகளையும் மேற்கொள்ளுவீங்க. நிச்சயமாக வெற்றிகரம், புகழ் பேர் உண்டு. நீங்கள் இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்கும் காலம் இது. அதனால் தவற விடாமல் சரியாக பயன்படுத்தலாம். நியாயம் நேர்மைன்ற விஷயத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நினைக்கிறத விட நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஹார்ட் ஒர்க் வேணும். ஏழாம் இடமான சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது, ஏழில் கேது இருக்கிறது நிச்சயம் ஒரு விதத்தில் எதிர்ப்புக்கள், பிரச்சனைகள் இருக்காது. உங்களுக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு கஷ்டங்கள் இல்லைனாலுமே கூட வாழ்க்கை துணையுடன் சிறிதளவு வாக்குவாதம் வரும் வாய்ப்புண்டு. தொழில் கூட்டாளி, பங்காளி, இந்த சமுதாயத்தோடு பெரிய ஒட்டுறவு இருக்காது. தனிமையை அதிகமாக விரும்புவாங்க. எனக்கு யாருமே வேணாம், யாராலையும் எனக்கு பயன் கிடையாது, நான் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ உதவி செஞ்சேன், பட் எனக்கு யாரும் உதவி செய்யலையே, எல்லாரும் எனக்கு கெடுதல் எல்லாம் செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி இந்த சமுதாயத்து மேலே ஒரு வெறுப்பு, ஒரு விரக்தி வரும் அப்படின்னு சொல்லலாம். தனிமையை அதிகமாக விரும்புவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே யாரையுமே நாடி போகிறது கிடையாது, யார்கிட்டையும் உதவி கேட்க மாட்டாங்க, யாரையும் நம்பி இருக்கக்கூடாதுன்றத மனதளவில் உறுதியாக இருப்பாங்க. யாரை நம்பியும் நம்ம ஏமாந்து போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை ஆணித்தரமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு கட்டாயமாக இருக்கும். அதே மாதிரி கேது தான் நின்ற வீட்டிலேருந்து முன்பின் மூன்றாம் இடத்தை கட்டுப்படுத்தும் போது மிதுனம் துலத்தை அவர் கட்டுப்பாட்டில் வச்சுருப்பார். அப்போ வந்து பிள்ளைங்களால் பிள்ளைங்களுக்காக பூர்வீகம், கோவில் குளம், குலதெய்வ கோவில்னு சில விஷயங்களில் கொஞ்சம் செலவாகத்தான் செய்யும். பிள்ளைங்க படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமா அல்லது பிள்ளைங்க மேலே பெரிய பற்று இருக்காது. ஏன்னா அவங்க நான் சொல்கிறத கேட்கறது கிடையாது. இல்லை அவங்களுக்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறது, அவங்க படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் அல்லது அவங்களுக்கு ஒரு சுபகாரியம், நல்ல விஷயம், அவங்களுடைய வாழ்க்கை அல்லது குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கட்டாயமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு விதத்தில் உயர்ந்த மனிதர்களால் சில அனுபவத்தை புரிஞ்சுக்குவாங்க. அரசாங்கத்தால் கிடைக்க வேண்டிய பலன்கள் சிறிதளவு தாமதப்படும். அப்பாவோட ஹெல்த் இஷ்யூ கட்டாயமாக கவனம் தேவை. உயர்ந்த மனிதர்கள் உங்களுக்கு சில பாடம் கற்பிப்பாங்க. அரசாங்கம், அரசு துறையினால் கிடைக்க வேண்டிய பலன்கள் கொஞ்சம் தாமதப்பட்டு பின் கிடைக்கக்கூடும். கும்ப ராசியை பொறுத்த அளவுக்கு ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ராகு நிச்சயமாக உங்களுக்கு உயர்வை கொடுக்கணுன்ற ஒரு அமைப்பு. ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஒரு அனுபவத்தையும் புரிதலையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு சில உறவுகள் உண்மைத்தன்மையை உணரக்கூடிய ஒரு நிலை. இவங்க இப்படி தானா, நான் இவங்களை என்னமோ நினச்சேன், இவங்களுக்காக என்னென்னவோ செஞ்சேன், பட் கடைசியில் அவங்க எனக்கு இந்த மாதிரி செஞ்சிட்டாங்கன்ற ஒரு ஒரு விரக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக கேது உருவாக்கும். மற்றபடி வந்து இதனால் பெரிய பிரச்சனைகள்லாம் கிடையாது. உங்கள் ஜென்ம ராசிக்கு இரண்டில் உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான் இருக்கிறதுனால பேச்சில் கவனம் கட்டாயமாக தேவை. அவசரப்பட்டு வார்த்தையோ வாக்குறுதியோ கொடுத்துறாதீங்க. அதை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். நிதானம் அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு பின்னாடி அதை நினச்சி வருத்தப்பட வேணாம். நிதானமாக இருங்க, நிச்சயமாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.